Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் உன் உள்ளம் உருகி கண்ணீரை விட்டு சாயி நீ பார்த்துக்கோங்க சாயி என்று சொல்லு. ரொம்ப நாளாகவே மனசில் ஒரு பிரச்சனை குழப்பமாகவே இருக்கிறது. நான் என்ன சாயி என்று கேட்டாய். இந்த சாயியிடம் சொல்லிவிட்டாய் தானே, பின்னென்ன? என்னை நம்பும் பிள்ளையை நான் பார்த்து கொள்கிறேன். உன் பாதையில்தான் நீ சென்று கொண்டிருக்கிறாய். பின்னால் திரும்பி பார்க்காதே, உன் பாதையில்தான் செல்கிறாய். பிறரை பார்த்து உன் பாதையை மாற்ற நினைக்காதே. உன்னை பின்னால் இழுக்க மாயைகள் முயற்சி செய்யும். அதற்கு இடம் கொடுக்காமல் முன்னேறு. உன் குறிக்கோள் சரியாக உள்ளது என்று நினைச்சிக்கோ. அதை உன்னால் நேர்மறை எண்ணத்தோடு அடைய முடியும். குறுக்கு வழியில் யார் வேண்டுமானாலும் செல்லட்டும், நீ நேர்வழியில்தான் செல்லணும். நீ என் பிள்ளை. நீ ஜெயிப்பது மற்றவர்களுக்கு பாடமாக இருக்கும். நீ எந்த இடத்திற்கு முயன்றாயோ முயற்சி செய்தாயோ அந்த இடத்தை அடைவாய். இந்த சாயின் அருளால் வெற்றி உறுதியாகி அனைத்தையும் உணரப்போகிறாய். நிச்சயமாக உணரப்போகிறாய். தொடர்ச்சியாக உனக்கு வரும் கஷ்டத்தை நினைத்து மனம் தளராதே. நீ படும் ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் பல மடங்கு மகிழ்ச்சியை நிச்சயமாக நான் தருவேன். என் தங்கமே, நீ மிகவும் கஷ்டப்பட்டு விட்டாய். இப்போது போதும். இவ்வளவு நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு தெரியும். இனி எந்த பிரச்சனையும் இல்லை. பொன்னான நாட்கள் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. இந்த சாயின் அருளும் ஆசிகளும் உனக்கு எப்போதும் உண்டு. நீ எதிர்பார்த்த உறவு உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த வேலை உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த இடமாற்றம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் நீ பெரிய மாற்றத்தை நோக்கி செல்ல சில நேரம் வாழ்க்கை வலுக்கட்டாயமாக சில சில மாற்றங்களை திணிக்கத்தான் செய்யும். ஆனால் முதலில் அது பயமாக தோன்றினாலும் அது நன்மைக்குத்தானே என்று பிறகு தோன்றும். நிச்சயமாக தோன்றும். கருத்தூன்றிப்பார். வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளணும். இந்த சாயி உன் துணையாக இருக்கும் வரை இந்த மாற்றங்கள் கண்டு பயப்படக்கூடாது.
ஒரு நாள் உனக்கு பிடித்த மாதிரி இந்த வாழ்க்கை மாறும் என்ற நினைப்பிலேயே உன்னை தயார்படுத்தி கொள்ளணும். மாறும் என்று நம்பணும். நம்பினால்தான் வாழ்க்கை. நிஜமாகவே சொல்கிறேன். உன் மனதில் பல பல எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. சாயி தக்க நேரத்தில் எனக்கு விழித்துள்ளார். நான் சொல்லு அதாவது என்னை வந்து விழிக்கச் செய்துள்ளார். கண்மூடித்தனமாக இருந்த என்னை விழிக்க வைத்துள்ளார் என்று நம்பு. நம்பணும். நீ எப்பொழுதெல்லாம் மனம் உடைந்து தனிமையை உணர ஆரம்பித்து விடுகிறாயோ, உனது மனம் வலிக்கும் போது நீ மனதார என்னை நினைத்து ஓம் சாயி என்று சொன்னாலே போதுமே, உனக்காக நான் வருவேன் தங்கமே. நீ எப்போது என்னை எந்த இடத்தில் நினைத்தாலும் பார்த்தாலும் அப்போது நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு காட்சி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். கவலை நிறைந்த உன் மனதிற்கு நான் ஆறுதல் தந்து கொண்டிருக்கிறேன். படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை ஆரோக்கியம், இப்படி உன்னுடைய எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அதற்கான வேலைகளை நடந்து கொண்டுதான் இருக்கிறேன், நடத்தி கொண்டுதான் இருக்கிறேன். நீ எதிர்மறையாக எதையும் நினைக்காமல் இருந்தால் போதும், எல்லாம் நல்லதாகவே அமையும். சாயி இருக்கும்போது உன் மனதுக்குள் பதபதைப்பு இருக்கக்கூடாது, பதட்டம் தெரியக்கூடாது. உன்னுடைய மனமானது எப்படி தவித்து கொண்டிருக்கும் என்று எனக்கு தெரியும். ஆனாலும் இந்த இடத்தில் தன்னந்தனியாக நின்று சாதிக்க நினைக்கிறாய், அங்கு நிற்கிறாய் சாயின் பிள்ளை என்று. என்னை பார்க்க வேண்டும் என்ற ஆவலும் எதிர்பார்ப்பும் உனக்குள் அதிகமாய்க் கொண்டிருக்கிறது. சாயி, உங்களுடைய தரிசனம் நல்ல முறையில் கிடைக்குமா என்ற எண்ணம் உனக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. கிடைப்பேன், கிடைக்கச் செய்வேன். நீயே வெளியில் செல்லும் போது நான் உன் கண்ணில் படுவேன், உன்னை அழைப்பேன். வா, வந்தால் நீ நினைத்தது அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். உன் மனதில் புது உற்சாகம் பிறக்கும். நம்பிக்கையோடு இரு. உன் குடும்பத்தில் உள்ள குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் முடிவு வர தொடங்கிவிடும். எதை நினைத்தும் உன்னை நீ குழப்பிக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. நான் சொல்வதை நம்பு. அந்த நம்பிக்கைதான் வெற்றி தரப்போகிறது.
வீணாக உன்னை குழப்பி உன் மனவேதனையை நினைத்து வருந்தக்கூடாது. எல்லாம் நான் அறிவேன், எல்லாம் எனக்கு தெரியும். நான் இருக்கிறேன் என்று உனக்கு நம்பவில்லையா, தெரியவில்லையா, புரியவில்லையா? முயற்சி உன்னுடையதாக இருந்தால் முடிவு இந்த சாயியுடையது. அன்பும் ஆற்றலும் கலந்த உன்னுடைய மனது தெள்ளத் தெளிவாக இப்போது இருக்கும் என்று நான் நம்புகிறேன். கவலையே படாதே, கவலையே படாதே. நான் இருக்கும்போது பயப்படக்கூடாது. உன் கவலைகளை, துக்கங்களை, அவமானங்களை, தோல்விகளை அனைத்தையும் தூக்கி எறிந்துவிடு. உன் வாழ்க்கையில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நான் தந்தருளுவேன். நிச்சயமாக தருவேன் என்று சொன்னால் தருவேன். உன் கஷ்டங்கள் முடிந்துவிடும் என்ற நம்பிக்கையில் இப்போது இருக்கிறாய். சந்தோஷப்படுகிறேன். மகிழ்ச்சியான மனதோடு, நம்பிக்கையான மனதோடு நான் சொல்வதையெல்லாம் திரும்ப ஒருக்க கேட்டுக்கோ, மனதில் ஏற்றுக்கோ. எப்படி இருக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி என்று நீ மனசில் நினைச்சிக்கோ. பொறுத்ததுதான் பொறுத்தாய். இன்னும் சில நாட்கள் பொறு, உனக்கு நல்லது நிச்சயம் நடக்கும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை நம்புவாய், நிச்சயமாக நம்புவாய். என்ன துன்பங்கள் பறந்தோடி நன்மைகள் தேடி வரப்போகிறது. இந்த சாயியை நீ வணங்கும் போது உனக்கு வரும் கண்ணீரானது மிகவும் சக்தி வாய்ந்தது. என் முன் நீ சிந்தும் கண்ணீர் விலை மதிப்பற்றது. அதற்கான பலன் உனக்கு கிடைக்காமல் போகாது. நம்புகிறாய் தானே? நம்பு தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.